அந்த காற்று நம்மளை தொட்டு செல்லும் பொழுது அந்த உணர்வு நமக்கு ஏற்படும் இல்லையா? அதான் காற்றுக்கு அதனுடைய தன்மை ஊறு. ஆக காற்றுக்கு இரண்டு தன்மைகள், ஒளியும் ஊறும். அடுத்தது இந்த காத்து, ரெண்டு காத்து உரச உரச என்ன ஆகும்? நெருப்பு உண்டாகும். அந்த நெருப்பு இப்போ உண்டாகிறது. இது மூன்றாவது பூதம். அந்த நெருப்புக்குள்ள தன்மை என்னன்னா, இப்ப அந்த பூதம் இதற்கு முன்னால உள்ள அந்த பூதத்தினுடைய தன்மையும் பெற்றுக்கொள்ளும். ஆக காற்றுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒளி சத்தமும் அந்த ஊறு தொடு உணர்வும் இந்த தீக்கும் இருக்கிறது. ஏன்னா தீ வந்து நல்லா வேகமா கொழுந்து விட்டு எரியும் எரியும் பொழுது அதுல சத்தம் வரும். அது மட்டும் இல்லாம அது நமக்கு உணர்வையும் ஏற்படுத்தும். நம்ம தீ பக்கத்துல ஒரு அக்னி குண்டம் வளர்க்குறாங்க அப்படின்னா, யாகம் நடக்குது அப்படின்னா அங்க போய் நின்னோம் அப்படின்னா நமக்கு அந்த தீயினுடைய வெப்பம் நம்மளை தாக்கும் இல்லையா? அது நமக்கு உணர்வு உணர்ச்சி தெரியும். ஆக அந்த தீக்கும் இந்த ரெண்டு தன்மையும் இருக்கிறது. அதனை சேர்த்து அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா பார்த்தல், அதான் ஒளி.